Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாசலில் உள்ள போர்ட்டிகோலெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எல்லாம் கழுவி விட்டு சுத்தம் பண்ணி செடிகளெல்லாம் வந்து நீட் பண்ணி விட்டு இந்த வேலைகள் தான் செஞ்சேன். ஏன்னா புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால் சரி கொஞ்சம் அப்படியே வந்து க்ளீன் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி விட்டேன். ஆடி மாதம் க்ளீன் பண்ணது ஒரு மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம வேலைகள்லாம் செய்யாமல் அப்படியே விட்டாச்சு. செடிகளையுமே வந்து ரொம்ப பாதுகாக்காமல் அப்படியே விட்டுட்டேன். அதனால் நிறைய செடிகள் ஒரு மாதிரி பூச்சி மாதிரி வந்துருச்சு. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணினேன். இதோட ஃபுல் வீடியோ தான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ முதல் நாள் போட்ட கோலம் எல்லாம் அப்படியே இருந்தது. அதனால் வாசல்லாம் கம்ப்ளீட்டாக கூட்டி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த காஞ்ச இலைகள்லாம் இருந்தது. மணி plant செடியிலெல்லாம் வந்து நிறைய இலைகள் பழுத்து போய் காஞ்சு போய் இருந்தது. அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து கூட்டி விட்டுட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்ட்டிகோவெல்லாம் கம்ப்ளீட்டாக நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியே 1 மந்த்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. முன்னாடி மட்டும் அப்படியே கூட்டி விட்டுட்டு வாசல் தெளித்து மட்டும் விடுறது, கோலமும் போடுறது இல்லையா, அப்படியே விட்டுறது. அதனால் சரி இப்போ புரட்டாசி மாதத்துலேருந்து அப்படியே நம்ம பழைய மாதிரி நம்ம அப்படியே கொண்டு வரலாம் அப்படின்ட்டு நேற்றுலேருந்தே வந்து கம்ப்ளீட்டாக வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலான்னு செஞ்சேன். அது ஒரு மாதிரி மனசுக்கும் ரொம்ப வந்து நல்ல ஒரு இதமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி கார்டனுக்குள்ளே நின்று நம்ம வேலை செய்கிறது, இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வீடை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு நிறைவாக இருக்கும். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டாங்க, மன அழுத்தம் போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் சிஸ்டர், அதை பற்றி ஒரு சின்ன ஒரு டிப்ஸு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உண்மையாலுமே ஏதாவது உங்களுக்கு குடும்பத்துலேயோ இல்லை வெளியிலையோ சொந்த பந்தத்துக்குள்ளேயோ எந்த ஒரு மன உளைச்சல் இருந்தாலும் சரி, இது மாதிரி நீங்கள் வந்து வீடு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏதாவது ஒரு ஏரியாவை எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ், எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது உடனே வந்து ரிலீஃப் ஆகிடும். இன்னொரு கார்டன் வச்சுருந்தீங்களாலும் சரி, இல்லை கார்டன் இல்லை தொட்டி செடிகள் தான் வச்சு வளர்க்குறோம் அப்படின்னாலும் சரி, அந்த செடிகளை க்ளீன் பண்ணி அதுக்கு மண்ணெல்லாம் கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி உரங்கள் கொடுத்து தண்ணி ஊற்றி அதில் பழுத்த இலைகள் காஞ்ச இலைகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் க்ளீன் பண்ணி இப்படி சுத்தம் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அது காணாமல் போயிடும். அப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இப்போ நான் வந்து மணி plant செடியில் உள்ள அந்த பழைய இலைகள் எல்லாத்தையுமே எடுத்து நீட் பண்ணி விட்டுட்டேன். நீட் பண்ணி விட்டுட்டு மேலே எல்லாமே அப்படியே பழுத்து ஒரு கொடியே பார்த்திங்க அப்படின்னா காஞ்சி போன மாதிரி இருந்தது. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அந்த இலை ஃபுல்லாக வந்து அப்படியே தூசி அப்படியே படிஞ்சு போய் இருந்ததுங்க. எப்போதுமே நம்ம வந்து மணி plant செடியாக இருந்தாலும் சரி, மற்ற செடிகள் எந்த செடிகளாக இருந்தாலும் சரி, இது மாதிரி நல்லா கழுவி விட்டுருங்க. வாரத்துக்கு ஒரு டைம் அல்லது 2 டைம், என்ன கேட்டால் வாரத்துக்கு 2 டைம் கூட நம்ம வந்து இந்த செடிகளை கழுவி விடலாம். அப்படி கழுவி விட்டோம் அப்படின்னா இலைகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வேர்கள் வந்து நல்லா குளுகுளுப்பு தன்மையோட சூப்பராக நிறைய கிளைகள் விட்டு தலைய ஆரம்பிக்கும். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்ஸில் கேட்டாங்க, அக்கா உங்கள் வீட்டில் மணி plant செடி எப்படி இந்த அளவுக்கு நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி தான் நான் நல்லா வந்து தண்ணி மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா தண்ணி அடித்து ஊற்றி விடுவேன். அந்த இலைகளில் உள்ள அழுக்குகள், தூசிகள், ஏதாவது பூச்சிக்கூடு இருந்தாலும் அது போயிடும், ஏதாவது பூச்சி பிடிச்சிருந்தாலும் அதெல்லாம் போயிடும். நல்லா தளதளன்னு வளர. அப்புறம் இந்த தொட்டியில் வச்சுருந்த மல்லிகைப்பூ செடி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வாடினது மாதிரி ஆயிடுச்சு. என்ன தான் நம்ம தண்ணி ஊற்றினாலும் அவ்வளோ வெயிலுங்க, அக்னி நட்சத்திரம் மாதிரி வெயில் போடுது. அதனால செடி நீங்கள் தொட்டி செடி வச்சுருந்தாலும் சரி, இல்லை கார்டனில் வச்சு வளர்த்தாலும் சரி, நல்ல செடிகளுக்கு காலையிலையும் சாயந்தரம் கூட லைட்டாக தண்ணி விடலாம். இல்லை அப்படின்னா ஒரு நேரமாவது நல்லா தண்ணி விட்டுருங்க. ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்குது இப்போது. அப்படி அந்த தொட்டி செடிகளை நம்ம என்ன தான் தண்ணி விட்டாலும் ஃபுல்லாக வாடிடுச்சு மல்லிகைப்பூ செடியெல்லாம். அதுக்கெல்லாம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். அந்த செடிகளுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முத்துனது மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுட்டு உரமெல்லாம் வந்து அதுக்கு கொடுக்கணும். அதை அடுத்த டைம் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ தண்ணி மட்டும் ஊற்றி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சங்குப்பூ செடி பாருங்கள், ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக காஞ்சிருச்சு. ஆனால் மேலே வந்து படர்ந்த இடத்துல அப்படியே நல்லா பச்சையாக இருந்தது. இதில் வந்து அந்த செம்பருத்தி பூச்செடியில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்பூச்சின்னு சொல்லுவோம்ல, அது அப்படியே அந்த செடியை வந்து அப்படியே வந்து பாதிப்புக்கு உண்டாக்கிடுச்சு. அது வந்து அப்படியே வேறு ஒரு மாதிரி காஞ்சி போனது மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாகவே வந்து பார்க்குறக்கும் நல்லா இல்லை, ஒரு மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரியே இருந்தது. என்னமோ காஞ்சி போய் அந்த இடமே ஒரு மாதிரி தெரிஞ்சுது. சரி வேண்டாம், எல்லாத்தையுமே எடுத்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக வந்து அந்த செடிகளை கீழே அந்த வேரோடு அப்படியே நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா அது மாதிரி வேர் இருந்தது அப்படின்னா மறுபடியும் அதை தழைஞ்சு வரும். மேலே வந்து நல்லா பூத்துட்டு இருந்தது. நான் என்னென்னா சரி இதை அப்படி கட்டி விட்டோம் அப்படின்னா சங்குப்பூ நம்ம சாமிக்கு பறிச்சுக்கலாம், முரளி அலங்காரத்துக்கெலாம் பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இங்கே முன்னாடி வச்சு விட்டது. அது நல்லா தான் ஃபஸ்ட்லாம் பூத்துட்டு இருந்தது. இப்போ நல்லா வளர்ந்து மேலே போயிடுச்சா. இப்போ இந்த கொஞ்ச நாள் நம்ம அப்படியே பராமரிக்காமல் அப்படியே விட்டதுனால செடிகள் எல்லாமே ஒரு மாதிரி வேறு மாதிரி என்னமோ போல் ஆயிடுச்சு. நம்ம அந்த கைப்பக்குவம்னு இருக்கு இல்லையா, நம்ம கைப்பக்குவம் எப்போதுமே அந்த செடிகளை பராமரிச்சுட்டு அதுக்கு கரெக்டாக வந்து உரம் கொடுத்து தண்ணி கொடுத்து இப்படி நம்ம வந்து செஞ்சிட்டு இருந்ததை அப்படியே ஒரு மாதம் விட்ட உடனே அது எல்லாமே ஒரு மாதிரி வறண்டு அந்த இடமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி வேண்டான்னு சொல்லிட்டு 2 தொட்டியில் இருந்த அந்த சங்குப்பூ செடியை அப்படியே நான் வந்து ஃபுல்லாக ஒரு செடியை வந்து வேரோடவே பிடுங்கிட்டேன், வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு சின்ன ஒரு இது செடி இருந்தாலும் அது மறுபடியும் தழைஞ்சு வரும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு செடி மட்டும், ஒரு குட்டி செடி மட்டும் அந்த தொட்டியில் வச்சு விட்டுட்டு மற்றது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன். இப்போ இந்த பக்கெட்டில் வச்சது வந்து வேறு இருக்குது, அது மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அது நல்லா தழைஞ்சு வந்துடும். அதனால் வந்து அதை மட்டும் விட்டுட்டு அப்படியே கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ இந்த தொட்டியில் ஒரே ஒரு சங்குப்பூ செடி இருக்குது, இது போதும். ஏன்னா வந்து சங்குப்பூ வந்து ஒரு துளியூண்டு வேறு இருந்தால் கூட புதர் மாதிரி வளர்ந்து வரும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு விதை போட்டோம் அப்படின்னா அதிலிருந்து பல செடிகள் வந்து உருவாகி வரும். அவ்வளோ வந்து இந்த சங்குப்பூ செடி வந்து நிறைய சூப்பராக தழைஞ்சு வரும். நம்ம பராமரிக்கிறதும் அவ்வளவா பராமரிக்கணுங்கிறதும் தேவையில்லை. அதுக்கப்புறம் இந்த செம்பருத்தி பூ செடியெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பழுத்துட்டு அந்த இலை எல்லாமே வந்து அப்படியே அந்த பூச்சி கூடு கட்டி அப்படியே வந்து நல்லாவே இல்லை. அந்த இடமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியே இருந்தது. அதனால் அந்த நம்ம ஒட்டடை குச்சி இருக்குதுல்ல, அதை வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்படியே ஃபுல்லாக அந்த பூச்சிக்கூடெல்லாம் வந்து தட்டி விட்டுட்டேன். தட்டி விட்டுட்டு அந்த பழுத்த இலைகள் காஞ்சு போய் அப்படியே தொங்கிட்டு இருந்த எல்லா இலைகளையுமே அதில் அப்படியே அடித்து விட்டுட்டேன். அடித்து விட்டுட்டு இனி வந்து நம்ம அப்படியே ஃபோர்ஸாக ஒவ்வொரு டைம் நல்லா தண்ணி கொடுக்கும்போது செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக இனிமேல் நாம் அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ அதெல்லாம் தட்டி விட்டுட்டு அந்த இலை காஞ்சி போன இலைகள் எல்லாத்தையும் நீட்டாக கூட்டி விட்டுட்டேன். இப்போ வீட்டு வாசலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய யானை வந்து ரெண்டு வச்சுருப்பேன் இல்லையா, அதெல்லாம் சரி கழுவி கையோடவே வச்சிடலாம், எல்லாம் தூசியாக இருந்தது. அதையுமே அப்படியே பக்கெட்டில் தண்ணி வச்சு ரெண்டு யானையும் கழுவி வச்சுட்டேன். அதே போல் நம்ம உருளி, கோமாதா உருளி, அதிலேருந்து அந்த ரெண்டு மாட்டையும் எடுத்து தண்ணிக்குள்ளே நல்லா கழுவிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோமாதா உருளி வந்து. எனக்கு என்னமோ பார்க்குறக்கே வந்து நல்ல ஒரு தெய்வீக சக்தி இருக்கிற மாதிரி தெரியும் என் கண்ணுக்கு. அந்த கோமாதா உருளி அலங்காரம் பண்ணி அந்த மாடு வச்சு அந்த இடத்துல தீபம் ஏற்றும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பற்றி நிறைய கேட்டுகிட்டே இருக்கிறீங்க கமெண்ட்ஸில், அக்கா அந்த கோமாதா உருளி எங்கே வாங்குனீங்க, நாங்கள் எல்லா பக்கமும் மீஷோவில் பார்த்துட்டோம், ஃப்ளிப்கார்ட்லலாம் தேடி பார்த்துட்டோம், கிடைக்கல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா இதில் இன்ஸ்டாகிராம் பேஜில் வாங்கினேங்க. அதோட நேம் வந்து டாட் இன் மோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்கும். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அதில் வந்து நிறைய உருளி இருக்குது. எனக்கு வந்து இந்த உருளி ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் நான் வந்து இதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2000 ரூபாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு இல்லை, அவ்வளோ ரேட்டு. ஆனால் ரொம்ப ஹெவியாக இருக்கும், ரொம்ப ஒரு ஆள் தூக்க முடியாது அந்த உருளி, அந்தளவுக்கு நல்ல வெயிட்டாக இருக்கும். ஒரு குடத்தில் தண்ணி தூக்கணும்னா எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு வெயிட் இருக்கும் அதில்.
அதுக்கப்புறம் அப்படியே ஃபுல்லாக அந்த செடிகளெல்லாம் பறித்த மண் இலைகள்லாம் இருந்ததெல்லாம் மறுபடியும் எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு கையோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி கழுவுனேன். ஏன்னா நம்ம வெயிட்டுன்னு ஒரு 3 மாதத்துக்கு தூக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கால் கால் பக்கெட்டாக தண்ணி பிடிச்சிட்டு 2 பக்கெட் வச்சுட்டேன். ஒரு பக்கெட் நிறைய இருக்குள்ளேயும் ஒரு பக்கெட்டில் கொண்டாந்து தண்ணி ஊற்றுவேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி அப்படியே எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊற்றி விட்டு எல்லா செடிகளையும் கழுவி விட்டு ஃபுல்லாக அந்த இடமே கம்ப்ளீட்டாக போர்ட்டிகோவாக நேற்று வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அதே போல் நம்மளுடைய அல்லி செடி இருக்குதுல்ல, அதெல்லாம் தண்ணியே ஊற்றாமல் ஃபுல்லாக வறண்டு போச்சுங்க. ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரியே ஆயிடுச்சு. அது என்ன சொல்கிறது, அப்படி ஆயிடுச்சு. மறுபடியும் க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, தாமரைப்பூ விதை வந்து வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு லைவில் சொல்லியிருப்பேன். அது இருக்குது, அதை வந்து முளைக்க வச்சு இதில் போட்டு விடணும். அது வரைக்கும் இப்போ இருக்கட்டும். அதுக்கப்புறம் அது முளைக்க போட்டு எடுத்து அதில் சூப்பராக ரெடி பண்ணி விட்டுறலாம். ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இப்போ ஃபுல்லாக வந்து அப்படியே கழுவி விட்டுட்டேன். ஏன்னா மாவு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சின்ன மண்ணெல்லாமே வந்து அந்த உட்டை வந்து அப்படியே கிராச்சஸ் பண்ணிவிடும். அதனால் வந்து மாவு போடாமல் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மாவு போட்டு விட்டேன். இது வந்து உட்டுனால ஒரு சீட்டு மாதிரி தான் ஒட்டி இருக்கிறோம் இல்லையா, அதனால் மண்ணோடு வச்சு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா அது எல்லாமே அந்த ஷைனிங் எல்லாமே போயிடும். அதனால் லைட்டாக அப்படியே தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீட்டாக அப்படியே மாப் போட்டு தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி அப்படியே படிகளையும் கையோட தொடச்சி விட்டுறலாம். தண்ணி ஊற்றி விட்டேன், அது அப்படியே நின்றுது. சரி அப்படியே கையோட அதையுமே தொடச்சி விட்ருவோன்னு சொல்லிவிட்டு அப்படியே எல்லாத்தையுமே தொடச்சி விட்டுட்டேன். அப்புறம் எப்போதும் போல் உருளி இருக்கிற இடத்துல உருளி கொண்டாந்து வச்சாச்சு. வச்சுட்டு அந்த கோமாதாவும் எடுத்து வச்சுட்டேன். தண்ணி ஊற்றலை. ஈவினிங் வந்து நான் பூஜை பண்ணுவேன், அதுக்காக நான் அப்போ தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அதில் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி வச்சிடலான்னு சும்மா இப்போ காயட்டும் அப்படின்னு சொல்லி கழுவி மட்டும் எடுத்தாந்து வச்சுட்டேன். புரட்டாசி 1 ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து வாசலில் கோலம் போட்டு அழகாக சங்கு கோலம் போட்டு பூஜைகள்லாம் பண்ணியிருந்தேன். அது வந்து அடுத்த பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஷார்ட்ஸில் நான் அந்த வீடியோஸ் கொடுத்துட்டேன், இருந்தாலும் ஃபுல் வீடியோ நான் வந்து அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ அப்படியே அந்த மணி plant எல்லாம் கொஞ்சம் வளர்ந்து இருந்ததா, அதனால் கழுவி விடுறதுக்காக எல்லாத்தையும் கொஞ்சம் அப்படியே மேலே தூக்கி விட்டுருந்தேன். சரி அதெல்லாம் கொஞ்சம் அந்த உருளிக்குள்ளே வர்ற மாதிரி அது பார்த்தோம் அப்படின்னா நல்லா அழகாக இருக்கும். அதனால் அதெல்லாம் நீட்டாக எடுத்து விட்டுட்டேன். எடுத்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம அந்த கால் வச்ச இடம்லாம் கொஞ்சம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக தெரிஞ்சது மாதிரி இருந்தது. சரி அதையும் மறுபடியும் அப்படியே ஈர மாப்பு போட்டு அப்படியே நீட்டாக மாப் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் வெத்தலை கொடியுமே நல்லா தழைஞ்சி வந்திருந்தது, நம்ம பில்லரில் ஏற்றி விட்டுருக்குது. அதையும் கரெக்டாக நேராக எடுத்து விட்டுட்டேன். அவ்வளோதான், நேற்று ஃபுல்லாக இது தான் வேலை செஞ்சேன். இதை விலாகாக கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.